ஹாய், ஹலோ, வணக்கம் உறவுகளே. இந்த பதிவு எதுக்கு அப்படின்னா, சோசியல் மீடியா நண்பர்களுக்கு தான் இந்த பதிவு, சரிங்களா? இந்த கரூர்ல வந்து குமார் கஸ்தூரி அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க இல்லையா, அவங்கள பத்தி தான் நான் பேச வந்திருக்கேன். இந்த நேத்துல இருந்து வந்து இந்த சோசியல் மீடியாவில வந்து நிறைய நண்பர்கள் வந்து தீவிர சிகிச்சை போகுது, ரொம்ப இதா இருக்காங்க, அவசர வார்டுல இருக்காங்க, சீரியஸா இருக்காங்க அப்படின்லாம் நிறைய வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. அது கிடையாதுங்க. நாங்க வந்து நேத்து கரூர்ல தான் இருந்தோம், ஓகேவா? இத்தனைக்கும் அவங்க கூட தான் நாங்க இருந்தோம். குமார் அண்ணன், கஸ்தூரி அண்ணி, அவங்க அம்மா, தம்பி பொண்டாட்டி எல்லாரும் வந்து இருந்தாங்க. அவங்க கூட தான் நாங்க இருந்தோம், சரிங்களா? அவங்க வந்து அது இது இன்னொன்னு என்னன்னா, பாம்பு கடிக்கலங்க, சரியா? நீங்க வந்து உங்க வாய்க்கு வந்ததெல்லாம் வந்து உளறாதீங்க. பாம்பெல்லாம் கடிக்கல. அவங்க வந்து பில்லு வந்து வெட்டிட்டு இருந்திருக்கிறாங்க, அங்க வந்து இருந்திருக்கு. அது எது மோதிருச்சா என்ன ஏதுன்னா அந்த அன்னைக்கு வந்து தெரியல. அது கொஞ்சம் உறுத்தலாவே இருக்கு, நம்ம ட்ரீட்மெண்ட் பாக்கலாம்னு சொல்லி சொல்லவும் பக்கத்துல இருக்கிற ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிருக்காங்க. அங்க வந்து இல்லைங்க, நீங்க ஜிஹெச் போங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்களாம். அதனால வந்து நாங்க வந்து அங்க கஸ்தூரி அண்ணி வீட்டுக்கு போலான்ட்டு நாங்க போயிட்டு இருந்தோம். கரூர் போய் இறங்கிட்டு நாங்க போன் பண்ணோம். இல்லம்மா நாங்க வந்து ஜிஹெச்ல இருக்கோம், நீங்க இங்க வந்துருங்க அப்படின்ட்டாங்க. நாங்க வந்து அங்கதாங்க போனோம். ஜிஹெச்ல தான் போயிட்டு ஆம்புலன்ஸ்ல தான் வந்தாங்க. வந்துட்டு உள்ள போயிட்டு டோட்டலா ஒரு அரை மணி நேரம் ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க. அப்புறமேல் வந்து நார்மல் வார்டுக்கு கொண்டு வந்துட்டாங்க. நாங்க அப்ப வந்து அங்கதாங்க இருந்தோம், சரிங்களா? நாங்க குமார் அண்ணன், கஸ்தூரி அண்ணி எல்லாமே நாங்க அந்த இடத்துலதான் இருந்தோம். அந்த அளவுக்கு பெருசா ஒண்ணும் இல்ல. இது எதுக்கு நான் வந்து சொல்றேன் அப்படின்னா, நீங்க வந்து நீங்க சொல்றது பார்த்தாவே அவங்களோட மனநிலை இன்னும் அதிகம் இதாகும், புரியுதுங்களா? நார்மலா தான் இருக்காங்க, எந்த ப்ராப்ளமும் இல்ல. எதுக்கு இப்ப இன்னும் வந்து இப்ப வரலுமே ஹாஸ்பிட்டல் தான் இருக்காங்க. ஏன்னு சொன்னீங்கன்னா இன்னொரு செக்அப் பண்ணணும், இன்னொரு டெஸ்ட் எடுக்கணும், பிளட் டெஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கறதுனால இன்ன வரல இருக்காங்க. இன்னைக்கு காலையில தான் எடுத்தாங்களாமா. இப்பதான் நான் ஃபோன் பண்ணி பேசுறேன். இன்னைக்கு காலையில எடுத்தாங்கம்மா, மதியம் தான் அந்த ரிப்போர்ட் வரும், அதை பார்த்துட்டு தான் நமக்கு சொல்லி வீட்டுக்கு அனுப்புவாங்க அப்படின்னு சொல்லி இப்பதான் என்கிட்ட பேசினார் அண்ணன், சரிங்களா? நீங்க வதந்தி அடுத்தடுத்து அடுத்தடுத்து வதந்தியே கலப்பாதீங்க, சரிதா? நீங்க சொல்றதே அவங்களுக்கு இன்னும் பகீர்னு இருக்கும். அவங்க ஏற்கனவே பயந்ததுனாலதான் சரி ஹாஸ்பிட்டல் போய் பார்க்கலாம்னு பாத்துட்டு இருக்காங்க. நீங்க இன்னும் வந்து சீரியஸா இருக்காங்க, ஐசியூ வார்டுல இருக்காங்க, தீவிர சிகிச்சை போகுது அப்படின்லாம் தயவு செய்து சொல்லாதீங்க, சரிங்களா? அவங்களோட மனநிலையும் கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க, ஓகே? இப்ப வரல, நான் வந்து இப்பதான் நான் போன் போட்டு பேசினேன். அவங்க நார்மலா தான் இருக்காங்க. அவங்க நார்மலா இருக்கிறவங்கள நீங்க வந்து பிபி ஏத்தி இன்னும் கொஞ்சம் இது பண்ணிடாதீங்க, ஓகே? ஓகேங்க. இந்த வீடியோ வந்து சொல்லணும் அப்படின்னு சொன்னேன். நாங்க வந்து நேத்து பொறுத்த வரலும் நாங்க நேத்து வந்து அவங்க கூட தான் இருந்தோம், சரிங்களா? கஸ்தூரி குமார் அண்ணன் கூட தான் நாங்க இருந்தோம். நானும் இன்னொரு பொண்ணும் ரஞ்சிதான்னு.